400 சீட்டுக்கு மேல் இந்திய கூட்டணி வெற்றி பெறும் என்று Tamilnadu காங்கிரஸ் தலைவர் செல்வபெருந்தகை தெரிவித்தார். கோவை கணபதியில் உள்ள தனியார் திருமண மகாலில் Tamilnadu காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கலந்து கொண்ட கோவை மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அப்போது செய்தியாளர்களை சந்தித்த காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியதாவது: கட்சியை வலிமைப்படுத்துவதற்காக Tamilnadu முழுவதும் மாவட்ட நிர்வாகிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்டத்திலும் இன்று கூட்டம் நடைபெறுகிறது. கூட்டத்தில் முதியோர்களுக்கும் இளைஞர்களுக்கு வாய்ப்பு அளிக்க வேண்டும் எனவும் இள இரத்தங்களை கட்சியில் பணி செய்ய ஈடுபடுத்த வேண்டும் என்று தலைமை கூறுவதாக தெரிவித்தார். ராகுல் காந்தி எளிமையான தலைவர், அதனால் கடைக்கு சென்று முடிவெட்டினார். மோடி, அமித்ஷா போன்றவர்கள் பங்களாவிலிருந்து கொண்டு முடித்திருத்தம் செய்பவர்களை வீட்டு வாசலில் நிற்க வைப்பார் என்று விமர்சனம் செய்தார். இந்திய கூட்டணி 400 சீட்டுக்கு மேல் வெற்றி பெறும் எனவும் இந்திய கூட்டணி வெற்றி பெற்று விடும் என்ற பயத்தால் தினசரி மோடி ஒளறிக் கொண்டிருக்கின்றார் எனவும், முன்னதாக இஸ்லாமியர்களை எதிர்த்த மோடி தற்போது ஓட்டுக்காக இஸ்லாமியர்களை ஆதரித்து பேசி வருவதாக கூறினார். நாம் தமிழர் கட்சி, பாமக, பாஜக அடுத்து எங்கள் ஆட்சி என்று கூறுகிறார்கள். ஆனால் 138 ஆண்டு பழமையான கட்சி காங்கிரஸ் கட்சி. நாங்கள் உறுதியாக ஆட்சி அமைப்போம் என்று கூறுவதில் என்ன தவறு? நாங்கள் ஆட்சி அமைத்தால் கூட்டணி கட்சிக்காரர்கள் தான் சந்தோஷப்படுவார்கள் என்று கூறினார்.
வலிமைப்படுத்துவதற்காக கோயம்புத்தூர் மாநகரத்தில் இன்று கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கட்சியை வலிமைப்படுத்த வேண்டும் என்றால் புதிய ரத்தத்தை பாய்ச்ச வேண்டும், புதியவர்களை கொண்டு வர வேண்டும், இளைஞர்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும், கட்சியில் உள்ள கோஷ்டி பூசல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். கட்சி பெரியதா நான் பெரியதா என்றால் கட்சி தான் பெரியது என்ற பெருந்தன்மையோடு பணியாற்ற வேண்டும் என்று எல்லோரும் எங்களுக்கு ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தில் கூட நாங்கள் பேசுவதை விட எங்களுடைய கட்சியுடைய தலைவர் பெருமக்கள் அவர்களுடைய கருத்துக்களை சொல்லட்டும் என்று எல்லா மாவட்டத்திலும் கேட்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் இந்த கட்டமைப்பை வலிமைப்படுத்துவதற்கு Tamilnadu முழுவதும் ஒரு மிகப்பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறோம். தலைவர் ராகுல் காந்தியுடைய, மல்லிகார்ஜுன கார்கே அவருடைய அறிவுரைப்படி ஒரு இளைஞர்களை கொண்டு வருவது, புதிய ரத்தங்களை பாய்ச்சுவது, இந்த கட்டமைப்பை வலிமை பெற செய்வது, வேலை திட்டங்களை கொடுப்பது என்று பல திட்டங்கள் இருக்கின்றன. அதனுடைய முன்னோட்டமாக நிர்வாகிகளை சந்தித்து வருகிறோம். 400 இடங்களுக்கு மேல் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். அதை புரிந்து வைத்திருக்கின்ற, தகவலை அறிந்திருக்கின்ற மோடி அவர்கள் இப்பொழுது உளறி வருகிறார். தினம் தினம் ஒரு உளறல், தினம் தினம் பேசிவிட்டு அதை மாற்றி வருகிறார். இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசி நான் இந்துத்துவவாதி என்று சொன்ன மோடி இப்பொழுது எதற்கு நான் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசினால் வரலாறு மன்னிக்காது, நான் பொது வாழ்க்கைக்கு ஓதானமாக இருக்க மாட்டேன் என்று பல்டி அடிக்கிறார். என்ன காரணம்? என்ன காரணம்? தோல்வி பயம், தோல்வி அச்சம், தோல்வி கிளி அவரை பிடித்திருக்கிறது. எதை தின்னால் பித்தம் தெளி என்று தெரியாமல் இப்போது இஸ்லாமியர்கள் வாக்குகளை குறிவைக்கிறார், இந்துக்கள் வாக்குகளையும் விட்டுவிட்டார். நாங்கள் எல்லாம் இந்துக்கள் தான்.
வரலாறு சொல்லுகிறது, பாஜகவும் RSS மட்டும்தான் மத ரீதியான அரசியலில் இறங்கியிருக்கிறது. மத ரீதியாக இந்த தேசத்தை பிளவுபடுத்த விரும்புகிறது. அவருக்கு வரலாறு தெரியாது. நாம் தெய்வங்கள், இந்து தெய்வங்கள் என்று சொல்ல பெருமாளே அவருக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. யார் துலுக்க நாச்சியார்? துலுக்க நாச்சியார் இஸ்லாம் சமூகத்தை சார்ந்தவர். நம்முடைய கடவுள்களை அவர்கள் எப்படி மதித்தார்கள்? இன்னும் ஸ்ரீரங்கம் ஆலயத்தில் துலுக்க நாச்சியாருடைய உருவ வழிபாடு சிலை இருக்கிறத. இதெல்லாம் மோடிக்கு தெரியாதா? RSS தெரியாதா? எப்படி இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுவார்?